ச்சே, போர் அடிக்குதே.
சஞ்சு சோகமா உட்காந்துருக்க.
அக்கா, ஊருக்கு போறப்பலாம் போர் அடிக்கலக்கா. இன்னைக்கு சண்டேக்கா, வீட்டில் போர் அடிக்குதுக்கா.
சஞ்சு, உனக்கு இந்த சண்டே டைம்ல போர் அடிக்குதா? இந்த அக்கா சண்டே டைம்ல ஜாலியா இருக்கிறவா.
அக்கா, இந்த சண்டே டைம் ஜாலியா இருக்கிற வாக்கா.
என்னடா பண்ற சரணே?
ம்
அக்காங்க என்ன பண்ணிக்கிறாங்க?
அக்கா,
அம்மா
அம்மா,
என்னங்கடா?
அம்மா, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல்.
அம்மா, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல்.
இன்னைக்கு சண்டே தான்டா.
அம்மா, நான் சமையல்மா செய்ய போறேன்.
இன்னைக்கு என்னடா செய்யறது? நீங்களே சொல்லுங்க, சமையல் என்ன செய்யுதுன்னு.
அம்மா, டெய்லி நீ நானும் சமையல் செய்யற.
நான் செய்யறது யாரா செய்வாங்க?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு நாங்கள் செய்யறோமா.
நீங்களா? வேணாண்டா, கிச்சனை நாஸ்தி பண்றீங்க, வேணாம்.
அம்மா, நாங்க வீட்டுல செய்ய போறோமா வெளியே செய்ய போறோம்?
என்னது வெளியவா?
அம்மா, எங்களுக்கு தேவையான பொருளுங்கெல்லாம் வெற வச்சிருமா சமையல் செய்யறதுக்கு.
அப்படி என்னடா செய்ய போறீங்க? தேவையான பொருள் எல்லாம் வெளியே வேணுங்கிறீங்க.
அம்மா, நாங்க முட்டை ஆம்லெட் போட்டு போறோம்மா.
அம்மா, நாங்க முட்டை ஆம்லெட் போட்டு போறோம்மா.
முட்டை ஆம்லேட்டா? எனக்கும் தரணும் சரியா?
சரிம்மா, நானும் தரேன்.
சரிம்மா, நாங்க தரேன்.
என்னங்கடா முட்டை?
சரிம்மா. சஞ்சய் வெறுக்கு கவர் எடுத்துன்னு வந்துடு, நான் என்ன எடுத்துன்னு வந்துடுறேன்.
சரிக்கா.
ஆம்லேட்டுக்கு தேவை பொருளுங்க எண்ணெய், உப்பு, மிளகாத்தூள், முட்டை, வெங்காயம்.
அக்கா, ஆம்லெட் போறதுக்கு தேவையான வரைக்கும் எடுத்துன்னு வந்துட்டேங்க்கா.
சரி சஞ்சு. ஆம்லேட் போடுறதுக்கு வெங்காயம் அஞ்சிட்டோம். உப்பு எவ்வளோ சாப்பிடுமோ அவ்வளோ. மிளகாத்தூள், வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். அம்மா போட்டோம், அடுப்பு பத்தக்கிட்டு தெரியாத. சரி, அம்மா கூப்பிடலாமா? கூப்பிடலாம். அம்மா
என்னடா
அம்மா முத்திட்டா வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டுமா, அடுப்பு மொத்தம் பத்து வச்சிருமா, அப்படியே செஞ்சு குத்துருமா.
ஆம்லேட் தானடா போட்டு தரேன். சரி வாடா நான் போட்டு தரேன். அதுக்கு ஏன்டா அவ்வளோ பாவமா கேட்குறேன்? சரி வாடா.
ஐ
ஐ
கேத்தி சஞ்சு, நாங்களும் படிக்கிறப்ப சின்ன வயசுல எல்லாம் கூட்டாஞ்சோறு எல்லாம் கூட ஆக்கி சாப்பிட்டுக்கிறோம் தெரியுமா? அப்போ படிக்கிற பசங்க வந்து இவ்வளோ இவ்வளோ காசு போட்டுக்கின்னு நாங்கெல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம். இங்கே வந்து சிட்டின்ற வாசனை நீங்கெல்லாம் அதெல்லாம் என்ஜாய் பண்ணாத வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றீங்க. நாங்கள்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்னா அது போல தான் செஞ்சு சாப்பிடுவோம். கடாயில் ஆம்லேட் சுட்டு தர போகிறேன் கேத்தி சஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பசங்க வந்து என்றைக்குமே நீ தானம்மா செஞ்சு தரேன், இன்னைக்கு நானே செஞ்சுக்கிறேன்னாங்க. அதனால் பசங்க இன்றைக்கி ஆம்லேட் எல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அவங்க அடுப்பாண்ட உக்காந்து செய்யாதனால என்னை செய்ய சொன்னாங்க. பாருங்க நல்லா வந்திருக்கு. பாருங்க ஆம்லேட்டு சூப்பராக வந்திருக்கும். எல்லாம் சுட்டுட்டு எங்கள் பசங்க சாப்பிட்ணும். ஆம்லேட்டு சுட்டுட்டோம். இப்போ பசங்களுக்கு தரலாம். பசங்க சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லட்டும். ஆனால் பசங்க தான் எல்லாம் ரெடி பண்ணது, சுட்டது மட்டும் நம்ம வாங்க பசங்களுக்கு தரலாம். இதெல்லாம் அவங்க தான் தேய்க்கணும். ஏன்னா அவங்க தான் நாஸ்தி பண்ணாங்க. அவங்க சொப்பு அவங்க தான் கழுவிக்கணும். ஏன் பொருளை மட்டும் எத்தனை வந்து சுத்தமாக வச்சிருங்க கேத்தி சஞ்சனா.
சரிம்மா,
சரிம்மா.
இந்த வாங்க ஆம்லேட் சாப்பிடுவாங்க.
வரம்மா.
இந்த சஞ்சு, இந்த கேத்தி சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கடா.
மா சூப்பரா இருக்குமா.
அம்மா சூப்பரா இருக்குமா. இந்த போல நீங்க செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
இது போல நீங்க செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ ஆல் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டாடா, பை பை.